ஏய்
ஜட்டி போடலையா? நேர புன்னகை. என்ன பண்ணுறது, நீ வீடியோ எடுக்கிறது ஃபஸ்ட்டு என் பாஸுக்கு தான்.
நான் பஸ்ஸா எனக்கு பஸ்ஸா?
ஆமாம், இந்த வாட்டர்
பா என்னடா இது? அதுவும் பாத்தியா எந்த மாதிரி ஒரு பணங்கா கொடுத்த பாத்தியா?
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வெயிலுக்கு ரொம்ப நல்லதுங்க.
ஆ
என்ன மயிலிடா நீ தூண்டுறேன்னு கேட்டால் கமெண்ட்ல வேணா பண்ணுறான்.
எனக்கும் நல்லதுன்னு நான் சொல்லிடுவேன். என்ன பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறதே உன்ன மாதிரி ஆள் தான்.
ஆமா, இவன் தான் பண்ணுவானே.
ஆ பார்த்துங்க, என்ன பண்ணுறது
நான் என்னைக்காவது ஒன்று
நல்லா ருசிச்சு சாப்பிட்றாருப்பா. அடடடடா, இந்த மாதிரிலாம் எப்போ சாப்பிட்ட ஞாபகம் இருக்கா அருண் அருண்குமார்?
இதெல்லாம் இல்லை.
டைம் போன வருஷம்
அருண்குமார் எல்லாம் நம்ம நேர புன்னகை,
என்ன பண்ணாங்க?
யாரோட தூக்கினுங்கிறாரு
அது தவறான விஷயம் தாங்க. கேமராமேன் கேமராமேன் கேட்ச் it.
ஏங்க இருங்க இருங்க வேணாங்க, நாங்கள்
அதான் நீங்களாம் வந்தீங்களா?
வேறு வண்டி எடுத்து வந்துருக்கோம்.
அவரே வெட்டி அவரே சாப்பிட்றாரு. பழங்க எப்படி இருக்கு?
பணங்கா மாதிரி இருக்குது.
பழங்க மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டு சொல்லுங்க.
சாப்பிட்டு சொல்கிறேன்.
இந்த மாதிரிலாம் போகிறது உங்களுக்கு கொஞ்சமாக, உங்களுக்குலாம் கொஞ்சமாக கூசலா?
ஊசல
பூசலை, நாங்கள் தான் பல்லு வளைக்கிறோமே.
இதெல்லாம் கிரியேட்டிவிட்டி. அது விட சாரி
நல்லா இருக்கு.
தெரியாதனமாக விந்துச்சு.
Sorry friends,
hello friends, இது பாதி காயில வெட்டிட்டேன், மன்னிச்சுக்குங்க. வேஸ்ட் ஆகுதுன்னு
இந்த மாதிரிலாம் நம்மலாம் பண்ணது கூட கிடையாது.
நல்லா ருசிச்சு சாப்பிட்றாருப்பா பனங்காவை.
இதெல்லாம்
போகிறது இருந்தால் எப்படி போடணும்? ம்
கதையே மொத்தமாக சொல்லக்கூடாது.
ம் ஐயோ,
ஏன் பாசா பனங்காய் எங்களுக்கு தானே வெட்டி தரணும், நீ ஏன் வெட்டி சாப்பிட்றியா? இது நியாயமா?
ஆகாரோவில் அறுக்கும் போது நான் ஒரு மரத்தில் அறுத்து தரேன்னு எவனோ வாய் தந்தீங்களா?
நான் வந்தேன் நான் வந்தேன் நான் வந்தேன்
ஆ என்னது என்னது
அதில் இன்னும்
நான் நான் சொன்னேன் பாஸ், நான் அறுத்து தரேங்க, நீங்கள் பொறுக்குங்க, நீங்கள் பொறுக்குங்க, பொறுக்கி
நீ சொல்லவே இல்லை. நீ பெரிய பொறுக்கி, அதனால தான் உனக்கு பொறுக்கு விட்டேன். தூக்கி போடுவேன்,
நான் எடுங்க.
முருகா இன்னும் பேரு. அதுக்கு முன்னாடி தூக்கி போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஐயோ இதுப்பா பட்டுன்னு விட்டுறாதப்பா. ஆ
ஸ்டாப். என்ன ஒரு ருசி
புலி கட்டி ஏற்ற மாதிரி கழிச்சிட்டு வந்துடுவேன் நான்.
பாஸ். கொழுவி எத்தனை கொழுவி கொடிச்சு?
பாச, நான் கொல்லி ஓடிச்சுல அந்த மரத்தில் அறுத்தது இதுதான்.
ஆ ஓகே.
இது வர்த்தான பணங்காவா இருந்தால் அந்த கொழுவி அங்கேயே இருக்கும்.
இல்லைண்ணா
வறுத்து இல்லைன்னா கொல்லி கட்டி எடுத்துன்னு வந்து கொல்லி வயசிட்டு போடுவேன் நான்.
பாத்தியா ஒரு உயிரை கொல்ற பாத்தியா?
வறுத்து பார்த்தியா கொட்டக்காசி?
உயிர் இந்த உயிர் உயிரை கொல்ற மயிரை கொல்றன்ற பேச்செல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ இது கூட உயிர் கொள்றது தான்.
ஆ?
இது அப்படியே விட்டா பழுக்கும், பழுத்து கொட்டை கீழே விழும். அங்கேருந்து ஒரு மரமாகும், அது ஒரு உயிர் தானே.